Hi my dear beautiful peoples, good morning. ஒரு குட்டி கதை. தென்கச்சி கோ சுவாமிநாதனை அறிந்திராதவர்கள் இருக்கவே முடியாது. இன்று ஒரு தகவல். அன்று அன்றைய நாட்களில் வானொலியில் மிக பிரபலமானவர். ஒரு சின்ன குட்டி கதை. ஆமாம், இயற்கையின் கணக்கு. ம் இயற்கையின் கணக்கு அப்படியே சும்மா அப்படி பாட சீக்கிரமாக முடிச்சிடலாம். ஆமாம், அதாவது நம்ம பார்த்தீங்கன்னாக்க எதுவுமே நம்ம கையில் இல்லை சார்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களும் உண்டு. எதுவுமே நம்ம கையில் இல்லை சார்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களும் உண்டு. எல்லாமே நம்ம கையில் தான் சார் இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களும் உண்டு. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இந்த பிரபஞ்சத்தில் நம்மளை மீறின சக்தி கிடையவே கிடையாதுன்றவங்களும் உண்டு. நம்மளை மீறின சக்தியும் இருக்குதுன்னு சொல்கிறவங்களும் உண்டு. ஆமாம், நமக்கு கட்டுப்பட்டு ஆமாம் தான் சத்தியம் நித்தியம் சக்தியெலாம் இருக்கணும்னு நம்ம நினைப்போம். ஆமாம், இந்த பிரபஞ்சமே ஒரு சக்தி, அதில் நாமளும் ஒரு பகுதி தான். பிரபஞ்சமே ஒரு சக்தி, நம்ம அதில் ஒரு பகுதி. நம்ம போய் இயற்கை எல்லாமே நம்ம சக்திக்குள்ளே வரணும், நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறது தப்பு தான். சரி, அதை விட்டுருங்க. அப்போது நாமளே சக்தியின் ஒரு அங்கமாக இருக்கிறப்போ நம்மளை மீறி சொல்லுறதும் கட்டுப்படணும் அப்படின்றது எவ்வளோ பெரிய தப்பு இல்லையா? சரியாகுமா? ஆகாது. சரி, விட்டுருங்க. ஆனால் மனுஷன் என்ன நினைக்கிறான்னாக்க, ஆமாம், அவன் விருப்பத்துக்கு மாறாக நடக்கிறதெல்லாம் தன்னை மீறின சக்தியாக நினைக்கிறான். ஆமாம், நம்ம விருப்பத்துக்கு மாறாக சில விஷயங்கள் நடக்குது இல்லை, அப்போ அவன் உடனே என்ன சொல்கிறான்? என்னை மீறி நடந்துச்சுங்க, எனக்கு தெரியாமல் நடந்துச்சுங்க, எனக்கு அறியாமல் நடந்துச்சுங்க, என் சக்திக்கு அது கட்டுப்படலைங்க, அது மீறி போயிடுச்சுங்கெல்லாம் சொல்லுவான். பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போது அவன் விருப்பத்துக்கு மாறாக நடக்கிறதெல்லாம் தன்னை மீறின சக்தியாக நினைக்கிறான். நினைக்கிறபடி நடந்து விட்டுச்சுன்னு வைங்களேன், அது தனக்கு கட்டுப்பட்டு நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். ம் தன்னை மீறி போயிட்டா ஐயோ தன்னை மீறின சக்தின்றான். தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார அது நடந்து போச்சுன்னா என் கட்டுப்பாட்டில் தாங்க அது நடந்ததுன்றான். மனசு இருக்கே அது செய்கிற மாயம் தான் இது. மனசுன்றது மனசு மனது என்பது ஒரு குரங்குன்னு சொல்லுவோம், அது ஒரு மாயம் அப்படி தான். ஆனால் அறிவுபூர்வமாக சிந்திச்சு ஒரு விஷயத்த நம்ம நல்லா யோசிக்கணும். நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் அறிவுபூர்வமாக, ஆமாம், நுண்ணறிவுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பகுத்தறிவு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பகுத்தறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இதை கேட்டதும் அப்படியே அப்பாடான்னு பெருமூச்சு விட்டார் ஏமன். யாரே இந்த விஷயத்தை, சாரி சாரி சாரி, அது இல்லை, இங்கே நான் தப்பாக படிச்சிட்டேன். இயற்கை எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். நம்ம இயற்கையை பற்றி நம்ம வந்து பெருசாக வந்து போட்டு குழப்பிக்க வேண்டாம். இயற்கை எப்படி இருக்கணுமோ அப்படி தான் அது இருக்கும். இயற்கையோட ஒரு நடப்பு நமக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக அது நம்மை மீறி நடக்குதுன்னு நினைக்கக்கூடாது. இப்போ நடக்கிற இந்த பேரிடர் ஆகட்டும், அதுவாகட்டும், இதுவாகட்டும், நில கடலுக்கு அடியில் பதினாறு இருபது முப்பது நாற்பது கிலோமீட்டர் அடியில் மிகப்பெரிய எரிமலைகள்லாம் வெடிக்குது. அப்போது இயற்கையோட ஒரு நடப்பு நமக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக அது நம்ம மீறி நடக்குதுன்னு நினைக்கக்கூடாது. அது அது வேலையை செய்து தான். இப்போ உதாரணத்துக்கு இதை எடுத்துக்குவோம், ஆ மரணம், சரிங்களா? அப்போது நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்க மரணம். மனுஷன் என்ன நினைக்கிறான்? மனுஷன் மரணத்தை விரும்புறது இல்லை. மனுஷன் அவனாவது மரணத்தை விரும்புவானா? விரும்ப மாட்டான். அப்போ அதனால் அது தன்னை மீறி நடக்கிற ஒரு விஷயமா நினைக்கிறான். இப்போ என்ன நினைக்கிறான்? நம்மளை மீறி அது மரணம் வந்துடுது அப்படின்னு நினைக்கிறான். ஆமாம், பிறப்பு ஒரு தொடக்கம்னா சாவு ஒரு முடிவுன்னா சாதாரண மனிதர்கள் நினைக்கிறாங்க. பிறப்பு ஒரு முடிவு, சாவு ஒரு முடிவுன்னா மனுஷன் சாதாரணமாக நினைக்கிறான், ரைட்டுங்களா? இறக்கிறதும் பிறக்கிறதும் தூங்கி முடிகிற மாதிரி தான் வள்ளுவர் சொல்கிறார். இறக்கிறதும் என்னது? ம் இறக்கிறதும் பிறக்கிறதும் தூங்கி எழுவது போன்ற ஒரு நிலை தான் அப்படின்னு யார் சொல்கிறார்? வள்ளுவர் சொல்கிறார், சரிங்களா? இயற்கையின் நடைமுறை உயிர்களின் விருப்பத்துக்கெல்லாம் வளைஞ்சி கொடுக்காதுங்கிறத நமக்கு விளக்கிறதுக்கு தான் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னது? இயற்கையின் நடைமுறை உயிர்களின் விருப்பத்துக்கெல்லாம் வந்து வளைஞ்சி கிளைஞ்சி கொடுத்தெல்லாம் அது வந்து ஒர்க் பண்ணாது. இயற்கை எப்பவுமே நம்ம தான் அதுக்கு வளைஞ்சி கொடுத்து போகணுமே தவிர நீ வந்து இயற்கை வந்து எனக்கு கட்டுப்படணும், காற்று வானம் வரணும், நெருப்பு அணைஞ்சு போகணும் அணைஞ்சு போகணும்னா அதெல்லாம் நடக்காத விஷயம், தப்பு. மனுஷன் அப்படி தான் எடுத்துக்கிறான், அப்படி எடுத்துக்கூடாது. எனக்கு வேண்டப்பட்ட ஒருத்தவங்க ஒரு கதை சொன்னாங்க, அதை இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க. யார்? நம்ம தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்கள் குறிப்பிடுறார். அவருக்கு வேண்டப்பட்ட ஒருவர் ஒரு கதையை சொல்கிறார். அந்த கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு தடவை யம தர்மராஜா இந்த பூலோகத்துக்கு வந்தாராம். ஒரு தடவை யம தர்மராஜா இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கிறாரு. ஒரு கல்யாணம் நடந்துக்கிட்டு இருந்த வீட்டுக்குள்ளே நுழையிறார், சரிங்களா? ஒரு கல்யாணம் நடக்கிற வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. யாரை தேடிக்கிட்டு இருக்காரோ தெரியல, யாரை தேடுறாரோ தெரியல. அப்போது அந்த கல்யாண வீடு வாசலில் ஒரு கதவு ஓரமாக ஒரு எலி நின்றுக்கிட்டு இருந்து யமன் அதை பார்த்தான். அப்போ அந்த கல்யாண வீட்டில் ஒரு வாசல் ஓரமாக ஒரு எலி ஒன்று நிற்கிறது. அதை வந்து யமன் வந்து பார்க்குறாரு. நீ இங்கேயா இருக்க அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டார். நீ இப்போ எலியை பார்த்து கேட்காரு, நீ இங்கேயா இருக்க ஆ அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டார். கேட்டுட்டு அவர் பாட்டுக்கு உள்ளே போயிட்டார். வீட்டுக்குள்ளே கல்யாண வீட்டுக்குள்ளார போயிட்டார். எலி யோசித்து பார்த்தது, என்னடா அது அப்படின்ட்டு எலி யோசிக்குது. ஏமா நம்மளை பார்த்து நீ இங்கேயா இருக்கேன்னு ஆச்சரியமாக கேட்டுட்டு போகிறாரே, அப்படின்னா நாம் இந்நேரம் யமலோகத்தில் இருக்க வேண்டிய ஆளா அப்படின்னு நினைக்குது. என்னடா அம்மா ஏமா நம்மளை பார்த்துட்டு இப்படி கேட்குது, நீ இங்கேயா இருக்கிற, நீ இந்நேரம் யமலோகத்துலலாம் இருக்கணும் அப்படின்ட்டு கே கேட்குறதா அது நினச்சிக்குது. அப்போ அப்போ அதுக்கு மரண பயம் வந்துவிடுது. யாருக்கு? எலி மரண பயம் வந்துடுச்சு. ஐயோ யமன் இப்படி பார்த்து நம்மளை பார்த்து இப்படி கேட்டாரே அப்படின்ட்டு உடனே அழ ஆரம்பிக்குது. ஆமாம், அழ ஆரம்பிச்சு என்ன பண்ணுது, வெளியில் போயிட்டு ஒரு மரத்தடியில் போய் உக்காந்துக்குது. ஒரு மரத்தடியில் வெளியில் போயிட்டு கல்யாணம் வீட்டு விட்டுட்டு ஒரு மரத்தடியில் போயிட்டு அங்கே போய் கீழே உக்காந்துக்குது. அங்கே வந்து அழுதுகிட்டு இருக்குது. அந்த அழுதுன்னு இருக்கும்போது அங்கே வந்து என்ன வருது, ஒரு பருந்து வருது. பருந்து வந்துட்டு எலியை பார்த்துட்டு, எதுக்கு இப்படி எங்ககிட்ட அழுதுட்டு கிடக்குற ஏன் அழுவுற அப்படின்ற மாதிரி கேட்குது. எலி வந்து விஷயத்தை சொல்லுது, ஏமா இப்படி பார்த்து ஏமா வந்து இந்த மாதிரி கல்யாண வீட்டில் என்னை பார்த்து இந்த மாதிரி கேட்டுடுச்சு அப்படின்ட்டு. அதுக்கு பருந்து வந்து சிரிக்குது. பார்த்துட்டு, கவலைப்படாத, உனக்கு எதுவும் கெடுதல் வரணும்னா அது என்னால் தான் வரணும், நான் தான் உன்னை தூக்கின்னு போய் சாப்பிட்ணும், அதனால் நீ ஒன்றும் பயப்பட வேணாம், நான் இப்போவே உனக்கு வாக்குறுதி தரேன், உனக்கு எந்த கெடுதலும் நான் பண்ண மாட்டேன், தைரியமாக இருன்னு சொல்லிட்டு பருந்து ஆறுதல் சொல்லுது. அப்போது இருந்தாலும் ஏமா திரும்பி வர்றப்போ என்னை தூக்கிக்கிட்டு போயிட்டா நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி எலி புலம்புது. யாருக்கிட்ட? பருந்துக்கிட்ட. தூக்கின்னு போயிடுச்சு நான் என்ன பண்ணுவேன்? அப்படியா, சரி அதுக்கும் ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்லுது பருந்து. என்ன சொல்லுது? அதுக்கும் வந்து ஒரு வழி இருக்குது, நீ உடனே என்னோட புறப்படு, நீ என் கூட வந்துடு இப்போவே, ம் நான் உன்னை தூக்கிக்கிட்டு போய் பத்திரமா ஒரு இடத்துல வச்சு விட்றேன். ஏன்னா இப்போவே யமனுக்கு தேடாமல் உன்னை தூக்கிட்டு போயிட்டு ஒரு இடத்துல நான் பத்திரமா வச்சிடுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது அது அந்த பருந்து வந்து சொல்லுது. அப்போ அந்த எலியும் வந்து பருந்து கூட வந்து ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு புறப்படுது. பருந்து அதை தூக்கிக்கிட்டு போய் ஒரு மலை உச்சியில் ஒரு பாறைக்கு பின்புறமாக ஒரு பொந்தில் எலியை பத்திரமா விட்டுட்டு திரும்பி அந்த கல்யாண வீட்டுக்கு அது வந்து வந்துடுது. பருந்து என்ன பண்ணுது, சரி வாக்கு குத்துச்சு சொல்லி சொல்லிட்டு எலியை தூக்கிக்கின்னு ரொம்ப தொலைவில் போய் ஒரு ஒரு மலை மேலே போய் ஒரு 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 பொந்து மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு பத்திரமா இந்த எலியை விட்டுட்டு கல்யாண வீட்டுக்கு வந்துடுது. அந்த சமயத்தில் யமன் வெளியே வந்துக்கிட்டு இருக்கார். அப்போ யமன் வந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்கிறாரு. கதவு ஓரமாக அந்த எலியை தேடுறாரு. ஆமாம், காணோம். கதவு ஓரமாக எங்கடா அந்த எலியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடின்னு இருக்கிறாரு. அப்போ அந்த பருந்து சிரிச்சுக்கிட்டே அங்கே வந்து ஆமாம் யார்கிட்ட, யமன்கிட்ட விஷயத்த சொல்லுது. என்ன என்ன யமனே, என்ன தலைவரே அப்படின்ற மாதிரி. ஆமாம், நான் தான் எலியை பத்திரமா வந்து கொண்டு போய் மலை உச்சியில் ஒரு பொந்துக்குள்ளே பத்திரமா வச்சிட்டேன், எப்படி நல்லா இருக்குதா, செம்மையாக இருக்குதா, இப்போ எப்படி நீ வந்து எலியை நீ வந்து தூக்கின்னு போவ அப்படின்ற மாதிரி நக்கல் பண்ணுது. யார்? ஆமாம், பருந்து வந்து யமன் கிட்ட. அப்போ இதை கேட்டு தான் அப்பாடான்னு பெருமூச்சு விட்டார் யமன். பாடா அப்படின்னு பெருமூச்சு விடுறாரு. யார்? யமன். எப்படின்னா அப்புறம் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, அதான் நான் பார்த்தேன், ம் இன்றைக்கி அந்த இந்த நேரத்தில் அந்த எலி மலை உச்சியில் பாறை மறைவில் இருக்கிற ஒரு பூனையால் மரணம் ஏற்படும்னு இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அந்த எலி இங்கே நின்றுக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தேன் அப்படின்றார். அப்போ அவர் யமன் வந்து விலக்கி சொல்கிறார், என்னடா இது இந்த நேரத்தில் இது வந்து பாறை மலையில் பாறைக்கு உள்ளார ஒரு பொந்துக்குள்ளே இருக்கணுமே, ஒரு பூனையால் வந்து இதுக்கு வந்து மரணம் ஏற்படணுமே, இது இங்கே கல்யாண வீட்டில் இருக்குது அப்படின்னுட்டு தான் எலியை பார்த்துட்டு நான் அப்படி கேட்டேன், என்ன நீ இங்கேயா இருக்கிற அப்படின்னு நான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுமா அப்போது என்னாச்சு, முடிஞ்சிச்சா கதை? அப்போ இதுதாங்க அந்த கதை, ரைட்டுங்களா? ஸோ இப்போ இதிலேருந்து என்ன தெரியுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இயற்கையோட கணக்கு எப்பவுமே சரியாகத்தான் இருக்கும், புரியுதுங்களா? இயற்கையுடைய கணக்கு இயற்கையுடைய கணக்கு தான், அது எப்பவுமே சரியாக தான் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து என்ன பண்ண முடியாது. ஆமாம், கணக்கு இயற்கையோட கணக்கு எப்பவுமே சரியாக முடியுங்கிறது தான். இப்போ பேரிடர் அது இது சுனாமி கினாமி உலகம் அழிய போகுது எல்லாமே வந்து மனிதர்கள் தவறு செய்த தவறுகள் அப்படின்றதுனால தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கூடாது. இயற்கையோடைய கணக்கு அப்படி தான் இருக்குது. அது அப்படி தான் செய்யும், இப்படி தான் நிகழும். நம்மளால் சமாளிக்க முடிஞ்சால் சமாளிக்கலாம், சமாளிக்க முடியல செத்து போகலாம், அவ்வளோதான். ஸோ கணக்கு முடியக்கூடாதுன்னா முடியாது, அவ்வளோ. இயற்கையோட கணக்கு முடியக்கூடாதுன்னா முடியாது. இன்னும் தள்ளி போடணும்னா அது தள்ளி போடும். இன்னும் ப இருபது வருஷம், நூறு வருஷம், ஆயிரம் வருஷம் பொறுக்க பொறுத்து கூட இந்த உலகத்தை அழிக்கணும்னா அதை அழிக்கும். பட் இயற்கையோட கணக்கு என்பது தனி, ரைட்டா? ஸோ அதுதான் நம்ம இங்கே புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு ஒரு ஜோக் உண்டு, அதை சொல்கிறேன் கேளுன்னு சொல்லிட்டு ஒரு ஜோக் ஒன்று சொல்கிறார். யார்? நம்ம தென்கச்சி சுவாமிநாதன். அப்போ ஒரு பெரிய வீடு, அதுக்குள்ளே ஒரு நத்தை, அது வெளியே வர புறப்பட்டு, பெரிய வீடு, அது உள்ள ஒரு நத்தைங்க, அது வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு புறப்படுதுங்க. அப்போது அறையிலிருந்து வெளியே வர மூணு நாள் ஆச்சு. அந்த அந்த அறையிலிருந்து, அந்த பெரிய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அறையிலிருந்து அது வெளியில் வருவதற்கு மூன்று நாட்கள் ஆயிடுச்சு. மாடிப்படி இறங்க ரெண்டு நாள் ஆயிடுச்சு. மாடிப்படி அறையிலேருந்து வரத்துக்கு மூணு நாள், மாடிப்பட்டு மாடிப்படி விட்டு இறங்கிறதுக்கு ரெண்டு நாள், வராண்டாவை கடந்து வர இரண்டரை நாள். அப்புறம் அந்த வராண்டாவை கடந்து வெளியில் வர ரெண்டரை நாள், அது ஒரு மூணு நாள், அது ஒரு ரெண்டு நாள், இது ஒரு ரெண்டரை நாள் அப்படின்னு பார்த்தாங்க எவ்வளோங்க, அஞ்சரை நாள் ஆகுதா? சரி, அப்புறம் தோட்டத்தை கடந்து தெருவுக்கு வர ஐந்து நாள் ஆச்சான். ரெண்டாவது தோட்டத்திலேருந்து தெருவுக்கு வரத்துக்கு ஒரு அஞ்சு நாள், அப்படி இப்படி பன்னெண்டரை நாள் ஆகிருக்குது. தெருவுக்கு வந்த உடனே அந்த வீடு இடிஞ்சு விழுந்தது. தெருவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த வீடு வந்து என்ன ஆயிடுச்சு? இடிந்து விழுந்து விட்டது. பேர்பட்ட ஒரு கருத்து இது உள்ளார இருக்கு பாருங்க. பாடா, நேரத்தோடு கிளம்பினால தப்பிச்சேன் அப்படின்னு பெருமூச்சு விட்டதான் நத்தை. இது அப்படி இருக்குது தாங்க விஷயம். நேரத்தோடு நேரம், punctuality is very very important. கனவுகள் கடவுளின் நன்கொடை என்று கூறுகிறார்கள். ஸோ அனைத்து மக்களும், உலகில் உள்ள அனைத்து மக்களும் கனவு காண்கிறவர்கள். ஈவன் ஜீவராசிகள், தாவரங்கள் கூட கனவு காண்பதாக சொல்கிறார்கள். ஏனென்றால் கனவுகள் கடவுளின் நன்கொடை. அதனால் முன்கூட்டியே நல்ல அறிவு கூர்மை உள்ளவர்கள், நல்லவர்கள், நேர்மையானவர்கள், உண்மையானவர்களுக்கு நிறைய விஷயங்கள் கனவுலேயே தோன்றும். ஆனால் நாளைக்கு எந்த உலகத்தில், எந்த நாட்டில் வந்து சுவாமி வரப்போகுது, எந்த நாட்டில் எந்த பில்டிங் இடிஞ்சு விழப்போகுது, எந்த நேரத்தில் இவன் ஆக்சிடென்டில் சாப்பிட்றான், என்னைக்கு இவன் இறக்கப் போகிறான் என்பது கூட கனவில் சொல்லப்படுகிறது. கனவின் பலன்கள் அந்த மாதிரி புஸ்தகங்கள் இருந்தால் வாங்கி படிங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் இயற்கை என்ன செய்யுமோ அதை கண்டிப்பாக செய்யும். மனிதன் என்ன தவறுகளை செய்வானோ அதை அவன் கண்டிப்பாக செய்வான். ஸோ மனிதனுக்கும் இயற்கைக்கும் பெருசாக முடித்து முடிச்சு போட வேண்டாம். ஒரு விஷயம், மனித தவறுகள், மனிதன் இயற்கையை அழித்திருக்கிறான், இயற்கையும் மனிதனை அழிக்கும். இது நடக்கும், அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.